யாரை பத்தி நம்ம நல்லா நினைக்கிறோம்? ஒரு இமாம் மெர்சிடிஸ் பென்ஸ் கார் வாங்கியிருந்தாருன்னு என்ன நினைப்போம்? ஒரு இமாம் மெர்சிடிஸ் பென்ஸ் கார்ல வர்றாரு, மெர்சிடிஸ் பென்ஸ் கார் வச்சிருக்கவர் என்ன நினைப்பாரு? இவர் சம்பாதிச்சு வாங்கியிருக்காருன்னு நினைப்பாரு. இமாம் என்ன நினைப்பாரு? எங்க போய் இவரு கையேந்தி? இப்படித்தான் இன்னைக்கு சமூகத்துல ஒரு இமாம் இன்னைக்கு தொழில் பண்ண முடியுமா? ஒரு இமாம் இன்னைக்கு பிசினஸ் மேன் ஆக முடியுமா? ஒரு இமாம் இன்னைக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு, நம்ம ஊரோட இமாம்களை சொல்றேன், பேண்ட் ஷர்ட் போட்டு கோட் ஷர்ட் போட்டு இருந்தா ஏத்துப்போமா? நம்ம ஏத்துப்போமா? இவரெல்லாம் இமாம் ஆகும் அப்படியே இல்லையா? அவருக்குன்னு ஒரு கேட்டகரி வச்சிருக்கோம் இமாமுக்குன்னு. அவர் தலப்பா கட்டியிருக்கணும், அவருக்கு தாடி இருக்கணும், அவருக்கு ஜிப்பா இருக்கணும், அவர் அதுவும் ஜிப்பா ஒயிட் கலரா இருக்கணும். கலர்ல ஏத்துக்க மாட்டோம் நம்ம. ஒயிட் கலரா இருக்கணும், TVS 50 வச்சிருக்கணும் அவர் ஊர்ல. அவர் பல்சர்லாம் ஓட்டினா நம்மளால ஒத்துக்க முடியாது. என்ன அவர் பல்சர் ஓட்டுற அளவுக்கு பெரிய ஆளா அப்படின்னு நினைப்போம் நம்ம. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அவருக்கு 4000 சம்பளமா இமாமுக்கு? இன்னைக்கு எப்படி பேச்சு ஊர்ல? எப்படி முத்தவள்ளிகள்லாம் உட்கார்ந்து பேசுவாங்க, என்ன பேசுவாங்க? 5000 சம்பளமா? உலக ஆசை வந்துடும் அதிகமா கொடுத்துட்டா. இப்ப நீங்க உங்க வீட்டுல எவ்வளவு வேலைக்காரங்க சம்பளம் கொடுக்குறீங்க? 15,000 மேலையா? ஊர்ல உங்க ஊர்ல ஜமாத்துல இமாம்களுடைய சம்பளத்தை போய் கேளுங்க, என்ன சம்பளம்? உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரர் கொடுக்குற சம்பளத்தை விட உங்க ஊருடைய இமாமுடைய சம்பளம் கம்மி, முஅத்தினுடைய சம்பளம் கம்மி. மேலே அவருக்குன்னு ஒரு கிரைட்டீரியா இருக்கு, அப்படித்தான் அவர் வாழணும். ஊர்ல கடை வச்சுட்டு கூடாது, அவரு பிசினஸ் பண்ணக்கூடாது, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாது. நீங்க பண்ணலாம். ஏன்னா இமாம்களுக்குன்னு தனி ஹராம் ஹலால்லாம் இருக்குல்ல, இமாம்களுக்குன்னு தனி ஆடை அமைப்பு எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. இமாம்னா இப்படிதான் இருக்கணும். நீங்க தொப்பி போடாம எங்கேயும் போகலாம், ஆனா இமாம் தொப்பி போடாம இருக்கக்கூடாது. இப்படிதானே? எல்லாருடைய பார்வையும் ஒரு சமூகத்தின் மீது இப்படித்தான் திரும்பும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற தன்மைகளை தடை செய்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மிக முக்கியமான சம்பவம். ஒரு மனிதருடைய பெயர் அப்துல்லா. அவரை வந்து ஹிமார் என்று அழைப்பார்கள். அவர் பட்ட பேரே ஹிமார். ஹிமார்னா சொல்ல வேணாம், நபி தோழர். அவர் ஹிமார்னு அழைப்பாங்க அவரை பட்ட பேரை. இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இவர் என்ன செய்வார்? யுத்ஹிகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்பட்டாங்கன்னா சிரிக்க வைப்பாரு. அதான் அவர் வேலை. சுப்ஹானல்லாஹ். ஆனா என்ன செஞ்சாரு? ஒரு நாள் மது குடித்து விடுகிறார்.
மது சாப்பிட்டுறார். அல்லாஹ்வுடைய தூதர் தண்டனையை கொடுக்கிறார்கள். மது குடிப்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கசையடி கொடுக்கிறார்கள். உடனே ஒரு மனிதர் எழுந்து சொல்கிறார், யா அல்லாஹ், இவரை சபிப்பாயாக, ஏன் இவர் மக்களுக்கு இவ்வளவு தொந்தரவு கொடுக்கிறார்? இப்படி சஹாபாக்களுடைய பேரை களங்கப்படுத்திட்டார, அதான் அர்த்தம் அதுக்கு. இவரை அல்லாஹ் சபிக்கட்டும் என்று ஒரு நபித்தோழர் எழுந்து சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய மானமும் கீழே விழுவதை விரும்ப மாட்டார்கள். அப்படியா இல்லையா? யார் மானத்தையும் கீழே தள்ளிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பொறுத்து இருக்க மாட்டார்கள். யாரா இருந்தாலும், அவர் முஸ்லீமா இருக்கட்டும், யகூதியா இருக்கட்டும், நஸ்ரானியா இருக்கட்டும், காஃபிரா இருக்கட்டும், தன்னுடைய மானத்தை இழந்தாவது அவருடைய மானத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பார்கள். அவர்தான் முஹ்சின். என்னால ஒருத்தன் நல்லா இருக்கணுமே தவிர என்னால ஒருத்தன் மானத்தை இழந்து வாழக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தல்அனு, அவரை சபிக்காதே. ஃபவல்லாஹி மா அலிம்து இன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு. அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன் அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறார். இது நிறைய ஃபிக்ஹுடைய சட்டம் இருக்கு இந்த ஹதீஸில், அதை விடுவோம் அங்க. ஆனா என்ன அல்லாஹ்வுடைய தூதருடைய தன்மையை பாருங்க இங்க. இதான் தீன். அவர் மக்கள் வெளிப்படையா இழிவுபடுத்துறோம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி மனசுல வச்சிருக்காங்க அவர் மேல? அவர் தெரியாமல் அறியாமல் அந்த பாவத்தை செய்தாலும் அவர் யாரை நேசிக்கிறார்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறார். இது போதும். அவரை நீங்க சபிக்கணும்னு அவசியம்லாம் தேவையில்லை.